மீண்டும் my YouTube channel மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஒரு தகவல் நான்காம் நாள். இன்று gst அறிமுகம் செய்யப்பட்டு ஏழு ஆண்டுகள் ஆனாலும் தொடர்ந்து gst போர்ட்டல் என்றும் gst வலைதளம் gst வல்லுநர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு பெரும் தலைவலியை தான் ஒவ்வொரு மாதம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. மாற்றங்கள் என்ற பெயரில் gst council மற்றும் நிதி அமைச்சகத்தில் எந்த விதமான அனுமதியும் பெறாமல் அவர்கள் இஷ்டத்துக்கு தாண்டோலித்தனமாக ஒவ்வொரு நாளும் ஏதாவது புதிய புதிய ஆப்ஷன் என்ற பெயரில் புதிய புதிய முயற்சிகளை gst போர்ட்டலில் ஃபைலிங் செய்வதற்கு இடையூறாக அனைத்து வேலைகளும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காம்போசிஷன் டீலர்கள் ஃபைலிங் செய்யக்கூடிய ஃபார்ம் gst four முதல் இரண்டு ஆண்டுகள் அதில்தான் நாங்கள் ஃபைலிங் செய்தோம். ஆனால் எந்த விதமான முன்னறிவிப்புமின்றி திடீரென்று சிஎம்பி ஜீரோ எயிட் என்ற ஃபார்மில் தாக்கல் செய்ய சொன்னார்கள். திரும்பவும் gst four என்பது அனுவல் ரிட்டர்னாக ஃபைல் செய்யுமாறு தற்போது போர்ட்டலில் காண்பிக்கிறது. இவைகள் எதையும் பற்றி gst தமிழ்நாடு மாநில அதிகாரிகளோ அல்லது சென்ட்ரல் gst கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகளோ எந்த விதமான அறிவிப்பு கூட்டங்களோ நடத்தி வியாபாரிகளுக்கும் வரி ஆலோசகருக்கும் இதுவரை தெரியப்படுத்தவில்லை. ஆக ஒரு புது சட்டம் நடைமுறையில் இவ்வளவு அதிரடியாக வரி, வட்டி, அபராதம் என்ற வகையில் வியாபாரிகளையும் அவர்களை சார்ந்து சில்லறை வியாபாரிகளை நம்பி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிகளுக்கு மிகப்பெரிய பொருளாதார நஷ்டத்தை gst போர்ட்டல் மற்றும் gst அதிகாரிகள் தொடர்ந்து கொடுப்பது gst எளிமையான சட்டம் என்று சொன்னாலும் பின்புலம் மிகுந்த வலியையும் வருத்தத்தையும் அளிக்கிறது. ஆக gst சீர்திருத்தம் அவசியம் தேவை. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களும் அகில இந்திய வணிகர் சங்கங்களும் gst வரி ஆலோசகர்களும் உரிய நடவடிக்கை எடுத்து இந்த குறைகளை களைய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.